வாழைத்தாறு மூணு தார் இருக்குது. அன்றைக்கி போய் பார்த்துட்டு வந்தேன்ல, அந்த தார் இன்னும் வெட்டாமையே தான் வச்சுருக்காங்க. அதை போனால் அவங்க சத்தி ஆத்தா வெட்ட சொன்னாங்கன்னு சொன்னீங்கன்னா அதை போய் வெட்டிக்கிட்டு வரலாம். ஒரு தார் நல்லா முத்திருச்சு, பாக்கி ரெண்டு தார் பிஞ்சாக இருக்குது. வினிகிட்ட கொடுத்து சொல்லணும். வெட்டி கொண்டு இந்த காய்கறி கடையில் கொடுத்துட்டு காய்கறி கூட வாங்கிக்கலாம். அப்படியே நம்ம கொல்லைக்கு போயிட்டு கருவேப்பிலையும் பறிச்சுட்டு வந்துட்டேங்க. சூப்பரான கருவேப்பிலை, தலை தலைன்னு கருவேப்பிலை, முருங்கைக்கீரை.
அது அம்மாச்சோட கொல்லை இல்லை, எங்க கொல்லை.
ம் அவங்க கொல்லைங்க. அப்புறம் வந்து கருவேப்பிலை, முருங்கைக்கீரை கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. முருங்கைக்கீரை சுத்தமாகவே கிடைக்கல. கருவேப்பிலைனாலும் போய் கொஞ்சம் வந்து பறிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வாங்க பார்க்கலாம்.
அது முடிஞ்ச.
கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ அப்படியே நல்லா எப்படி சொல்கிறது, ரொம்பவும் முத்தம் இல்லாமல் ரொம்பவும் கொழுந்து இல்லாமல் மீடியமான கருவேப்பிலை, அருமையான கருவேப்பிலை. இது போதும்ல கையில் இப்போதைக்கு உனக்கு?
ம்.
ஆமாம், ஒரு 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 வாரம் அது போல இருக்குது. கருவேப்பிலை பிடிக்க முருங்கைக்கீரை பிடிக்க வெயிட்டிங்கில் இருக்காங்க. முருங்கைக்கீரை பொடி கிடை முருங்கைக்கீரை கிடைக்கவே இல்லைங்க. நானும் இப்போ போன இடத்துலலாம் பார்த்துட்டு வந்துட்டேன், நாலஞ்சு வீட்லேயும் கேட்டுட்டு வந்துட்டேன். மரம்லாம் அப்படியே மொட்டை மொட்டையாக இருக்குது. இந்த வெயிலுக்கா இந்த பனிக்கு எல்லாமே கொட்டி போய் மொட்டை மொட்டையாக இருக்குது போல இருக்குது. அப்படியே வெறும் மரம் ஒன்றையும் தான் இருக்குது, கீரையே கிடைக்கல. எங்காவது கிடச்சதுன்னா ஒருத்தவங்க கிட்ட காசு வேறு வாங்கிட்டாங்க போல இருக்குது, வாங்கிட்டு போல இருக்கு கையில். அதனால் கண்டிப்பாக எங்கேயாவது நாங்கள் கிடச்சுன்னா வாங்கி உங்களுக்கு மட்டும்னாலும் செஞ்சு தரேன். இல்லைன்னா சுபாட்ட இருக்கான்னு கேட்கணும். சுபாவுக்கும் எங்கேருந்து இருக்கும், அவங்க யாரோ வீட்டிலேருந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க போல இருக்குது. சுபாட்ட இருந்தால் கூட வாங்கி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த கருவேப்பிலையை இப்போ நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு எதுவும் பூச்சி கிச்சி இருக்கான்னு பார்த்துட்டு கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிவிடுவோம் கருவேப்பிலையை. இது வந்து நம்ம வெயிலுக்கெல்லாம் கொண்டுட்டு போகக்கூடாது. நல்லா ஒரு காட்டன் வேஷ்டியை விரித்து போட்டு நல்லா அலசிட்டு உணர வச்சிடலாம். உணர வச்சோம்னா நிழல்லே தான் உணர்த்தணும். ஒரு நாள் ஃபுல்லாக உணர்த்திட்டு நாளைக்கு ரெடி பண்ணிடலாம். நாளைக்கு ரெடி பண்ணி பொடி ரெடி பண்ணி பொடி கேட்டவங்களுக்கு கொடுத்துடலாங்க. இப்போ வாங்க நம்ம வீட்டில் இப்போ இன்றைக்கி மதியானம் சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புதன்கிழமை. ஆட்டுக்காலுக்கு நேற்றே சொல்லியிருந்தேன் ஆட்டுக்கால் வாங்கிட்டு வாங்கன்னு, நேற்றே போய் சொல்ல மறந்துட்டாங்க. நீ முத நாள் சொன்னால் தான் எங்கள் ஊர்லலாம் மக்கானாலே ஆட்டுக்கால் கிடைக்கும். சும்மா வெறுங்கால்னா வாங்கிட்டு வந்து வாட்டிக்கலாம், நமக்கு வாட்டுறதுக்கெல்லாம் டைம் இருக்காதா? அதனால அவங்களே நம்ம வாடிக்கையாக வாங்குறோமா அந்த கடையில் சொன்னோம்னா அவங்களே வாட்டி கொடுப்பாங்க. நேற்றே போய் சொல்லுங்கப்பான்னு சொல்லலை. இன்னைக்கு போனாக்கா ஆட்டுக்காலே இல்லைன்னு சொல்லிட்டு நெஞ்செலும்பு கொடுத்துட்ருக்காங்க. அந்த நெஞ்செலும்போட கத்திரிக்காய் முருங்கைக்காய், முருங்கைக்காவும் இல்லை கத்திரிக்காய் ஒரு உருளைக்கிழங்கு போட்டு நல்லா சூப்பரான ஒரு தண்ணி குழம்பா வைக்கலாம். இப்போ வாங்க போயிடலாம். இதை அலசி வச்சுட்டு வந்துடுற வகையிலே அலசி அள்ளி வச்சுட்டு வந்தோம்னா தண்ணி வடிஞ்சிடும், வந்து உருவி போட்டுடலாம்.
ம்.
கருவேப்பிலை கழுவிடலாம். கழுவிட்டு வர்றேன். அதுக்கு முன்னாடி வெங்காயத்தை பாருங்க, எப்படி லட்டு லட்டாக இருக்குது பார்த்தீங்களா? வெங்காயம் நல்ல பெருவட்டு காயாக சூப்பர் காயாக இருக்குது பாருங்க. இந்த காய் வாங்கினோம்னா தாங்க எனக்கு வந்து கா ரெகுலராக ரெண்டு கிலோ மூணு கிலோ வெங்காயம் கட் பண்ணுவேன் காலையில் எழுந்திரிச்சு. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கில்லு வத்தல், கில்லு வத்தல் நம்ம இந்த வெங்காயம் தானே போடுறோம், அதுக்காக ரெகுலராக ரெண்டு கிலோ மூணு கிலோ நான் கட் பண்ணுவேன். எனக்காகவே நான் இப்போ மெயினாக கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி பெரிய வெங்காயமாக வாங்கிக்குவேன். இது வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குல்ல தேன் இது?
ம்.
அதனால் டக்கு டக்குன்னு நம்ம தோலை எடுத்துகிட்டு வெட்டிடலாம். வெட்டிட்டு நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு அண்ணன் கூட அள்ளி வச்சுட்டுனா, வடிகட்டுற அண்ணன் கூட இருக்கா, அதில் அள்ளி வச்சுட்டுனா கம்ப்ளீட்டாக வடிஞ்சிடும். வடிஞ்சதுக்கு பிற்பாடு அள்ளி போட்டு அரைச்சி ஜாமானை போட்டு அமுக்கி வச்சிட வேண்டியதான். இன்றைக்கி வேலை இல்லை. தினமே ரெண்டு மூணு நாளாகவே இந்த வேலை தான் போயிட்டு இருக்கு. வெங்காயம் தான் உரிச்சிக்கிட்டு இருக்கோம். ரெகுலர் வேலையாக போயிட்டு வெங்காயம் உரிக்கிறது. இப்போ வாங்க போய் நம்ம கருவேப்பிலை அலசி வச்சுட்டு போய் ச சமைச்சிடலாம். இப்போ மேலே சமைக்கிறதுக்கு வந்தாச்சுங்க. கருவேப்பிலை வேலை முடிச்சுட்டு சமைக்கிறதுக்கு வந்தாச்சு. எலும்பு வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன்னா அந்த எலும்பை ஒரு எத்தனை விசில் விட்டு, ஒரு பத்து விசில் விட்டுருப்பியா?
ம் விட்ருப்பேன்.
இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நம்ம வாங்கிட்டு வந்த எலும்பை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு போட்டு ஒரு ஒரு நாலஞ்சு விசில், எவ்வளோ க கறிக்கு தகுந்த மாதிரி பிஞ்சு கறியாக இருந்தால் ஒரு நாலஞ்சு விசில் விட்டால் போதும். கொஞ்சம் முத்தின கறியாக இருந்தால் ஒரு பத்து விசிலுக்கிட்ட விடணும். இது நல்லா இளம் ஆட்டு கறி தான், அதனால் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு இறக்கி வச்சாச்சு. இப்போ என்ன செஞ்சுருக்கேன், இந்த பக்கம் குக்கர் வச்சுட்டேன். இந்த பக்கம் கொஞ்சமாக ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி சூடாகிட்டுருக்கு. அந்த தண்ணி நல்லா தளபுடன்னு கொதித்ததுக்கு பிற்பாடு ஒரே ஒரு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அந்த தண்ணி கொதித்ததுக்கு பிற்பாடு இது ரெண்டையும் அதில் போட்டு ஒரு அரை வேக்காடு விட்டுருவேன். ஒரு அரை வேக்காடு விட்டுட்டு அப்புறமா என்ன செய்யணும்னு பார்க்கலாம். குழம்பு வச்சுட்டு தொட்டுக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் உரிச்சிக்கிட்டு இருக்காப்ல தேன் கருவடகத்துக்கு தாளிப்பு போடுறதுக்கு.
ம்.
அதில் கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் அரைக்கிறதுக்கு தானே, அது கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் இருக்கும், பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நல்லா எண்ணெயில் விட்டு வதக்கிட்டு முட்டை தாங்க ஒரு அஞ்சு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். பொரியல் பண்ண போகிறேன். அவ்வளோதான். நாளைக்கெல்லாம் வியாழக்கிழமையா மத்தியானத்துக்கு மட்டும் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. மிச்ச குழம்பு இருந்தால் நைட்டு தோசை இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்துட்டா இப்போ அதில் நம்ம அந்த கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு அரை வேக்காடு வரட்டுங்க. ஏன்னா தண்ணி சூடு விடாமல் போட்டோம்னா கத்திரிக்காய் வந்து மரத்து போய் கலர் மாதிரி கருப்பாக மாறிடும். அதனால தான் நல்லா தண்ணி கொதிக்கிற தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கணும். இதில் கொஞ்சோண்டு ஒரு நாலஞ்சு பீஸ் தக்காளி போட்டுக்கலாம். மூணு சேர்ந்து ஒரு அரை வேக்காடு வரட்டும். இது என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலான்னு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்லங்க, அந்த மசாலா தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மட்டன் குழம்பு வைக்க, மட்டன் தண்ணி குழம்பு இன்றைக்கி நம்ம வீட்டில். இது வந்து நம்ம மற்றபடி கிரேவி செய்யலை. அன்றைக்கி முட்டை குழம்பு வச்சல, அதுக்குமே இதான கையில் போட்டேன், இதான் போட்டேன்.
ம்.
எப்படி காய்ச்சிங்கன்னு கேட்டிருந்தீங்க, ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க. நான் இன்னொரு நாளைக்கு வக்கையிலே உங்களுக்கு கரெக்டாக தெளிவாக வீடியோ எடுத்து போடுறேங்க. சூப்பராக ரொம்ப அருமையாகவே இருந்துச்சு அது. அது இந்த மசாலாவில் வந்து நம்ம என்ன சேர்க்குறோம்னா, நம்ம இது பாதாம் முந்திரி எல்லாம் சேர்க்குறோம்ல, கசகசாலாம் சேர்ப்பீல, பாதாம் முந்திரி கசகசாலாம் சேர்க்குறோமா, மற்ற ஜாமானோட எக்ஸ்ட்ரா சொல்கிறேன்.
ம் பாதாம், முந்திரி, கசகசா.
அதனால இந்த ஒரு திக்கு குத்திக்கிட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், வாங்கி சாப்பிடாதவங்க வாங்கி சாப்பிட்டு பாருங்க. காயும் போட்ட உருளைக்கிழங்கு தக்காளி மூணுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த மட்டன் வேக வச்சு வச்சுருக்கோமா எலும்பு, அதை தூக்கி அதில் வேக ஊற்றி அதுக்கு ஜாமானை போட்டுடலாம்.
இந்த எலும்பு குழம்பு நம்ம மட்டன் குழம்பெல்லாம் வைக்கிறோம்லங்க, அந்த அதோடையும் இது நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். எலும்பு குழம்பு அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். அது வெறும் நெஞ்செலும்பு தான், அவ்வளோதான். இது நல்லா தளபளன்னு ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறம் நான் மசாலா மட்டன் மசாலா தான் சேர்க்க போகிறேன். எவ்வளோ சேர்க்கணும்னு பார்க்க காமிக்கிறேன். இப்போ நம்ம அதுக்கு வந்து மட்டன் மசாலா சேர்த்துடலாம். உங்கள்கிட்ட மட்டன் மசாலா இல்லைன்னா நீங்கள் எப்போதும் போல் நீங்கள் வீட்டில் மசாலா வச்சுருப்பீங்கள்ல, தனியாக வச்சுருந்தாலும் சரி, கலந்து தூளாக வச்சுருந்தாலும் சரி, அதை சேர்த்துங்க. நான் இப்போ வந்து ஒரு அஞ்சு ஸ்பூனுக்கிட்ட சேர்த்துக்கிறேன். வேறு எதுவுமே போட வேண்டியது இல்லைங்க, இது மட்டும் போட்டாலே போதும். நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டு நல்லா தளபடன்னு கொதிக்க விட்டுடலாம். இப்போ சூப்பராக கொதித்து சிம்மில் வச்சுட்டேங்க. நல்லாவே கொதிச்சிச்சு. இப்போ அதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு சின்ன இலை, ஒரு ரெண்டு ஸ்டாரு, ஒரு சின்ன துண்டு பட்டை, வெங்காயம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சா? கொதிச்சோடனே கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். வெறும் தேங்காய் மட்டும்தான். மற்றபடி ஜாமான் எல்லா ஜாமானுமே அரை ஜாமான் நம்ம அந்த மசாலாவிலே சேர்த்துட்டோம். தேங்காய் ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்ம இந்த வதக்கிக்கிட்டு இருக்கோமா தக்காளி வெங்காயம், அதை இதில் சேர்த்துடணும். நான் இப்படி தாங்க வைப்பேன் எலும்பு குழம்பு. நீங்கள்லாம் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். தேங்காய் ஊற்றி நல்லா கொதி வந்துட்டா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டாச்சு. வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியும் அதில் சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே மூடி வச்சிட வேண்டியதாங்க. மட்டன் எலும்பு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆனால் எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரியே கத்திரிக்காய் முருங்கைக்காய் தான் முருங்கைக்காவும் போட்டாலும் நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் தான் இப்போ சீசன் இல்லையா, அதனால் ஒரே ஒரு கத்திரிக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, எலும்பு போட்டு அருமையான குழம்பு வச்சாச்சு. இப்போ குழம்பை இறக்கி வச்சுட்டு ஒரு முட்டை பொரியல் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுடலாம். மட்டன் எலும்பு குழம்பு அது என்னமோ எனக்கு வந்து குழம்பு ஒண்டியும் எப்படி தண்ணியாக வைக்கணும்னு நினப்பேன். சாம்பாராக இருந்தாலும் எதாலும் கொஞ்சம் தண்ணியாக வைக்கணும்னு நினப்பேன். ஆனால் எனக்கு தண்ணியாகவே வராது. இன்றைக்கி நான் நினச்சிக்கிட்டு வந்து தண்ணி குழம்பா வைக்கணும்னு தான் நினச்சிக்கிட்டு வந்தேன். ஆனால் அது வரவே மாட்டேங்குதுங்க. இந்த தண்ணி குழம்பு மட்டும் எப்படி வைக்கிறதுனே தெரியல. சூப்பரான மட்டன் எலும்பு குழம்பு. அப்புறம் முட்டை வெங்காயம் தான் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. சேர்த்து முட்டையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும் கடித்து சாப்பிட. ஏன்னா இது இதுக்கு தாளி போடுறதுக்கு அரிஞ்சத்தை அள்ளி அதை மட்டும் வதக்கி விட்டுட்டேன். முட்டை பொரியல், எலும்பு குழம்பு, இதுதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வச்சது மாதிரியே எலும்பு குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க போய் சாப்பிட்டுடலாம். பாய்.